அண்ணா ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க இல்லைன்னா மூத்த குடிமக்களுக்கு இந்த மாதிரி பணம் செட்டில்மெண்ட் கிடைச்சிருக்காது.
சரி சரி
ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வேளையில என்னுடைய சார்பா வந்து நீங்க வந்து கமலக்கண்ணன் சாருக்கும் பாலா சாருக்கும் நன்றி சொல்லிருங்க.
சரி.
உங்க மக்கள்கிட்ட அவங்களுடைய மனநிலையை பத்தி நான் கேட்க போறேன். உங்க முன்னிலையில நான் கேட்க போறேன்.
ம். ரெண்டாவது உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். ஏன்னா பொது வாழ்வில் இருக்க மாதிரி உங்களுக்கு பூராத்துக்கு நீங்கள் நல்லா செஞ்சீங்க. உங்களுக்கு முதல்ல நன்றி.
ஆமா, அந்த செட்டில்மெண்ட் பத்தி நீங்க என்னமா நினைக்கிறீங்க?
இவ்வளோ நாள் சென்னாலும் முழுவதே கொடுத்துட்டீங்க போகிறோம்.
சத்தமா.
அதுக்கு நமக்கு நன்றி.
ஸோ பணம் வரும்னு நினைச்சீங்களா?
நாங்கள் நினச்சிட்டு தான் இருந்தோம். நாங்கள் நம்பிக்கை இருந்துச்சு.
சரி, நம்பிக்கை இருந்தது உங்களுக்கு, நிறுவனத்து மேல நம்பிக்கை இருந்தது. சரி சரி சரி.
ஆண்டவனை போல சொல்கிறோம், நம்பிக்கை இருந்துச்சு.
பாய், நீங்க சொல்லுங்க பாய், உங்க மனநிலை எப்படி பாய் இருந்தது? உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? நீங்க உட்காருங்க.
சும்மா
அதாவது மனநிலை பாதிச்சிருந்தேன். ஆனால் பணம் கிடைக்குங்கிற நம்பிக்கை கடைசி வரலையும் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா கடைசி வரலையும் நாங்கள் எந்த இதுக்கும் போகல. கடைசி வரலையும் எங்களை கூப்பிட்டு போனது இவங்க ரெண்டு பேரும் தான். என்ன எங்களை மனம் தளராமல் இருந்து என்னை முதல் நன்றி யாருக்கு சொல்லணும்னாக்கா எங்கள் ஆண்டவனுக்கு, ரெண்டாவது நன்றி சுந்தரனுக்கும் இவங்களுக்கும்.
சரி, அழாதீங்க அழாதீங்க.
அந்த மீட்டிங் எல்லாம் சூப்பராக பேசுனீங்கல்ல, அதை நம்பலாம் நாங்கள் அன்னைக்கு.
சரி சரி சரி.
நான் ஆண்டவர் நம்புறேன்ப்பா.
ஆமாம்.
எல்லாம்
ஆண்டவர் அண்ணனை கொடுத்துருக்கிறாரு, சார் கொடுத்துருக்காரு, சார் ஹெல்ப் பண்றாரு.
எல்லாம் ஒன்று அழகாங்க உட்காருங்க.
உச்ச கட்டத்தில் தான் நாங்கள் உங்கள் வீட்டில் போய் நின்றேன்.
உட்காருங்க.
இல்லைன்னா நாங்கள் எங்கள் நிலைமை என்ன ஆயிருக்கும்னு தெரியாது.
உட்காரு,
சும்மா
உட்காரு, உட்காருங்க. பாய், வயசாகி போச்சு, ஆப்ரேஷன் பண்ணிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப உணர்ச்சி வசப்படாத. உட்காருங்க உட்காருங்க. அது ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு.
ஆ
உட்காரு உட்காரு உட்காரு. நீங்க வாங்கய்யா.
ஆ ஆ
வெங்கடாசலையா, நீங்க ஞாபகம் இருக்கா? முத முதல்ல வாட்ஸ்அப்ல போட்டீங்க, ஞாபகம் இருக்கா? எனக்கு யாராவது உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு நாங்க கலெக்ஷன் பண்ணி கொடுத்தோமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்களுக்கு பணம் வந்துருச்சா?
வந்துட்டு
என்ன பணம் வரும் நம்பிக்கையோடு இருந்தீங்களா?
நம்பிக்கையோடு இருந்தேன்.
சரி, இப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கு?
ரொம்ப நன்றி. நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா?
உடம்பு சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமா இருக்கா? இந்த பணத்தை வந்து பேங்க்ல போடுங்க.
ஆட்டும்.
என்ன பிள்ளை குட்டிங்கன்னா நம்பி கொடுத்து ஏமாத்துறாங்க.
சரி.
பேங்க்ல போட்டு வட்டி வருதுல, வட்டி வச்சு நீங்க ஒழுங்கா வந்து சமாளிச்சிங்க.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன்னா கடைசியா இருக்கீங்க, கடைசி காலத்துல இருக்கீங்க, தனிமையில் இருக்கிறீங்க நீங்க. அதனால என்ன பண்ணணும்?
ஆ ஆ போடு.
பத்திரமா பேங்க்ல போடணும். இப்ப பத்திரமா பணத்தை கொண்டு போனேன்னு.
ஆ நன்றி சார்.
இப்படி வாங்க. இங்கே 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 இங்கிட்டு வாங்க.
சார் ரொம்ப நன்றி.
ஆ சரி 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 சரி.
வாங்க இங்கிட்டு வாங்கம்மா.
கொஞ்சம் அப்படியே இருங்க, கொஞ்சம் கழிச்சு போவீங்க. டீ வாங்கிட்டு சொல்லுவாங்களா? டீ சாப்பிட்றீங்களா?
அம்மா, உங்களுக்கு வயசு என்னம்மா? உங்களுக்கு வயசு என்ன?
70.
70 வயசு. சரி, 70.
70.
சரி சரி. எப்படிப்பா அந்த நிறுவனத்தை போட்டு பணம் வந்துடும் நினைச்சீங்களா?
இங்கே
இந்த நிறுவனத்தில் பணம் போட்டீங்களா? 1 லட்சம் போட்டீங்களா?
அதை மட்டும் எடுங்க, பேட்டி மட்டும்.
வந்துடும் நினைச்சீங்களா?
எல்லாரோட உதவி கொண்டு கொடுத்துட்டேங்க.
ஸோ நிறுவனத்தில் நம்பிக்கை இருந்தது.
வாங்கிட்டா
சரி சரி. இப்போ கிடைச்சப்ப சந்தோஷமா இருக்கீங்களா?
மேலும் நிறுவனத்தை வெற்றி அடைய அல்லாஹ் கிருபை செய்யும்.
ஓகேம்மா. நிறுவனம் வெற்றி அடைய அல்லாஹ் கிருபை செய்வான். ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
வந்துருமா? எந்த ஊர்?
ஐயா, நீங்க முகவரா?
கும்பகோணம்.
இந்த வாங்க வாங்க ஐயா.
ஆமாம் சார்.
நீங்க முகவர் தானே?
ஆமாம் சார்.
யாரை கூட்டு வந்தீங்க? சாரையா?
சார் செல்வராஜ்.
சார் என்னையா ஆச்சு கை?
காய் இரட்டை விழுந்து கெட்டு போட்டது.
உங்களுக்கு வயசு என்னாச்சு?
ஏன்னா 82.
82 வயசு ஆச்சு. சரி, நீங்க யாரியா அவருக்கு?
நான் அவர் கஸ்டமரு, நான் எஸ்கெச்.
ஒரு எஸ்ஹெச்சா?
ஆமாம்.
சரி, உங்க மனநிலை எப்படி இருந்தது?
ஒன்றும் வழி தெரியாமல் இருந்தேன். அந்த நேரம் வந்து ஒரு லீடர் வந்து எனக்கு ஒரு உங்கள் லிங்க் அனுப்புகிறாங்க மூத்த குடிமக்கள் சங்கம் சார்பாக.
ஆ. சரி. ஆ.
அதில் காண்டாக்ட் பண்ணோன்னு ஒரு தொடர்பு கிடச்சி, அதனால் சார்லாம் சேர்த்து விட்டேன்.
சரி சரி.
இன்னைக்கு சார் ரொம்ப சந்தோஷம். நேற்று நைட்டு
சாரை சேர்த்து விட்டீங்களே, பணம் வாங்கி கொடுப்போம் நம்பிக்கை இருந்ததா?
அது நம்பிக்கை இருந்தது.
நம்பிக்கை இருந்தது, நம்பிக்கை இருந்தது.
நம்பிக்கை கடைசியில் நம்பிக்கை.
சரி
நான் இவங்களை யார்ட்டையும் கேட்கவே இல்லை. கேட்டு பாருங்க, பணத்தை பற்றி கேட்கல.
சரி சரி. ஆ ஆ சரி.
அதனால் ரொம்ப நன்றி.
வரட்டும்.
சங்க செயல்பாட்டுக்கு வாழ்த்துக்கள்.
மூத்த குடிமக்கள் சங்கத்துக்கு எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்ல வேண்டாம், சங்கம் தான் அது காரணம்.
சங்க சங்க ஆமாம் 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 ஆமாம்.
நமக்கு பின்னாடி நீங்களாம் இருக்கிறதா எங்களுக்கு பலம்.
ம் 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 ம்.
நான் மட்டும் கிடையாது, நானும் சாரும் கிடையாது, நீங்களே எங்க பின்னாடி இருக்கிறதா ஒரு பலம்.
ஆமாம்
நாங்கள் கடவுளை நம்புறோம், இந்த நிறுவனத்தை நம்புறோம், நீங்களும் நம்பி இருந்தீங்க பார்த்தீங்களா?
ஆமாம்.
அதுக்கு உங்களுக்கு என்ன மனமார்ந்த நன்றிகள்.
அடுத்து கூப்பிடுங்க. இந்த
இது ஒரு நிமிஷம்.
அடுத்து யாருமா? சரோஜா வாங்க.
இறுதியாக வந்து யாரும் சொல்கிறேன்னா பேசுங்க.
இருக்கேன் சார்.
வாங்கப்பா வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க, இங்கிட்டு வாங்கம்மா, வாங்க. இங்கே வந்துட்டு வந்துட்டு அவரு
என்னம்மா நீங்கள் தான் 2 நாள் தூங்காம இருந்தீங்களா?
ஆமாம், நாங்கள் தூங்கவே இல்லை சார். எதுக்கு தூங்காமல் இருக்கேன்? நீங்களாம் இருக்கீங்க, நான் எதுக்கு தூங்காமல் இருக்கேன்?
சரி சரி சரி. இல்லை யாரோ சொன்னாங்க நீங்கள் தூங்கவே இல்லை, பணம் வரப்போது சந்தோஷத்தில் தூங்கல அப்படின்னாங்க.
அது தூக்காம இருந்தது அவங்க.
சார் பணம் வரப்போது.
உண்மைதான் அது? இல்லை, எனக்கு தகவல் வந்தது, பணம் வரப்போங்கிற சந்தோஷத்தில் சரோஜாம்மா தூங்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி உங்க கூட வந்தவங்க சொல்லியிருக்காங்க.
உண்மைதான். உண்மைதான்.
அது உண்மைதான் இல்லையா?
இல்லை சார்.
சரி சரி. பணம் வரப்போன்னு சந்தோஷப்பட்டீங்க. இப்போ வந்துருச்சா?
ஆமாம், வந்து
கையில் வந்துருச்சா பணம்? பணத்தை எடுத்து உங்கள் கையில் காமிங்க பார்க்கலாம். எவ்வளோ போட்டீங்க?
1 லட்சம்.
1 லட்சம். 1 லட்சம் இருக்கா அக்கா?
ம்,
சரி, சந்தோஷம் தானே? ஆ ரைட்டுமா ரைட்டுமா.
சந்தோஷம் சார், சந்தோஷம்.
அண்ணனுக்கு அண்ணன் எல்லாம் வாழ்த்திட்டு போங்க, பெரியவங்க எல்லாம்.
அவருக்கு அவருக்கு ஆ சரி, அவரையும் கூப்பிட்டு கேட்டுக்கோங்க.
ஹலோ ஹலோ, நல்லா இருக்குங்க சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயாவுக்கு வயசு என்ன ஆகுது?
87.
87.
ம்.
87 வயசு அவருக்கு.
இப்போ 40 வயசு உயிரோடு இருக்குமா? யாருக்கும் தெரியும்.
ஐயா சந்தோஷமா இருக்கீங்களா?
1937 டேட் ஆஃப் பர்த்து.
சரி சரி.
இப்போ கணக்கு பண்ணிக்கிறங்க.
ஓ சரி. இது பணம் போட்டீங்கல்ல, நம்மெல்லாம் கடைசி காலத்துல இருக்கோமே, பணம் கிடைக்குமா கிடைக்காதா?
ஆமாம். பேங்க்லேருந்து தான் எடுத்து என் மருமையை கேட்டான்னு கொடுத்தேன்.
சரி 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 சரி.
பேங்க்லாம் போட்டு வச்சுருந்தேன் 1 லட்ச ரூபா. அவன் வந்து இப்படி கேட்டாப்புல. நான் டெய்லி பேப்பர் பார்க்குறேன். எத்தனையோ கம்பெனியில் 1000 2000 கோடி மோசம் பண்ணி பிரச்சனையாக கிடக்கு, கேஸ் ஆகி கிடக்கு, வேணாப்பா அப்படின்னு என்ன பண்ண, பணத்துக்கு நானாச்சும் பொறுப்பு
ஆ ஆ
வேண்டாம்.
ஏற்றுக்கிட்டு மருமைக்காரன் சொன்னேன்.
சரி சரி
அக்கா மைந்தேன், அதனால் அவ எடுத்து கொடுத்தேன். இன்றைக்கி ஏதோ ஆண்டவன் புண்ணியமாக எனக்கு கொடுத்த காசு திரும்பி கிடச்சிருச்சு.
சரி.
அதே பெருசு.
இந்த மூத்த குடிமக்கள் சங்கம் எதுக்கு ஆரம்பிச்சது தெரியுமா?
ஆ
மூத்த குடிமக்கள் சங்கம் எதுக்கு ஆரம்பிச்சது தெரியுமா?
ஆ
வயசானவங்க அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இந்த பணம் பேரம்பேத்தி போய் வாங்கக்கூடாது, உயிரோடு இருக்கும்போதே அவங்க வாங்கணும்னு சொல்லி தான் இந்த சங்கம் ஆரம்பிச்சது.
அது ரொம்ப நல்லது.
அது நிறைவேறிச்சா?
அது என்னுடைய எண்ணம் நிறைவேறிச்சு.
சந்தோஷமா? சரியா, சந்தோஷமா?
என்ன கிடைக்குமா சந்தேகம்.
சரி சரி.
ஏன்னா எத்தனையோ கம்பெனிகள் வந்து 1000 கோடி 2000 கோடின்னு கேஸு போட்டு மக்களுடைய பணத்தை ஏமாத்துறாங்க. அப்போ இது பணம் கிடைச்சதுக்கு எனக்கு மிக்க நன்றி, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
சரி, நீங்க ஏன் வழக்குக்கு போல? கேஸுக்கு போனீங்களா? கம்ப்ளைண்ட் பண்ணீங்க, புகார் கொடுத்தீங்களா?
கம்பெனிக்கு
இல்ல புகார் கொடுத்தீங்களா பணம் ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி?
இல்லை, அது மருமகன் தான் பொறுப்பு, அவர் தான் எல்லாம் பார்த்துக்கிட்டார்.
சார் புகார் கொடுக்கல.
நான் அவர் பொறுப்பு, அவர் தான்
இந்த அவர் தான் அந்த குட்டியா இருக்கிறது, இந்த குட்டியா இருக்கிறது.
வாங்க, நீங்க தான் மருமகனா?
பொறுப்பு.
வாங்க வாங்க.
ஆமாம்
பணத்தை கொடுத்தோம்,
நீங்க தான் அவரை போட சொன்னீங்களா?
ஆமாம் ஆமாம்.
எந்த நம்பிக்கையில போட சொன்னீங்க? பணம்.
கம்பெனி நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ
அதனால மாமா போடு மாமா, நானாச்சும் பொறுப்பாச்சு.
சரி
நல்லா கரெக்டாக ஒரு வருஷமாக அவருக்கு வாங்கி கொடுத்தேன். அப்புறம் திருப்பி நான் ஒரு வருஷம் நானே கையிலேருந்து கொடுத்தேன்.
சரி சரி
மாதம் மாதம் 2000 கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறமா கேட்டா அப்படி இப்படி இருக்க போய் என்னப்பா அப்படின்னு கேட்டேன்.
ஒரு வருஷம் போல் வட்டி வந்துச்சு, அப்புறம் வட்டி வரல.
கேட்டதுக்கே நான் சொன்னேன், கவலையே படாதீங்க, நானாச்சும் கம்பெனி பற்றி பிரச்சனை இல்லை, பல பேர் பல விதமாக சொல்லலாம், எப்படி கம்பெனி உனக்கு பணம் கொடுத்துருவாங்க, நானே 50 லட்ச ரூபா போட்டிருக்கேன் நானே.
சரி. இல்லை, அது நீங்க முதல்ல சொன்னதுயா, அவர் இன்வெஸ்ட் பண்ணும்போது சொன்னது.
ஆமாம் ஆமாம், அதான் அதையும் சொல்லிட்டு கேட்டாரு, அதையும் கேட்டாரு, இப்படி இருக்க மாமனே எப்படி நீங்கள் செய்ய போறீங்க கேட்டாப்புல.
அதுக்கப்புறம் நிறுவனம் இப்படி சிக்கலை மாட்டிக்கிட்டு கேஸ் ஆச்சு இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க கேஸ்? சரி.
அதெல்லாம் கவலையே படாதீங்க, உங்கள் கம்பெனிலேருந்து எப்படி வாங்கி கொடுத்துருவேன்.
ஆ
இதுக்கு ஒரு சீனியர் சிட்டிசன் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க சங்கத்தை, நானே அதை சேர்ந்து உங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுத்துறேன். இன்னும் உங்களை மாதிரி 7 பேர் இருக்கிறாங்க, 7 பேருக்கு சாப்பிட்டு சொல்லியிருக்கேன், அவங்க மூலியமாக நான் வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னேன். அதை விட அவர் ஒன்றுமே பேசலை.
நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றியா.
ஆமாம், ரொம்ப நன்றி. நீங்கள் இவ்வளவு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி எங்களுக்கு
வேற யாருமா?
ஐயோ, இந்த அவங்க பேசணுமா?
சார். வணக்கம் சார், ரொம்ப நன்றி சார்.
சரிண்ணே சரிண்ணே. எந்த ஊர் நீங்கள்? ராமநாதன்.
ராமநாதபுரம். ஆமாம் ஆமாம், ஓம் சக்தி
ராமநாதன்.
ஆமாம் இல்லை,
நகர்.
ஆமாம், எங்கள் அப்பா அங்கே இருந்தார், வேலை பார்த்தார்.
இந்த செட்டில்மெண்ட்டுக்கு அண்ணன் தான் முக்கியமான காரணம்.
அப்படியா? நான் அக்ரியில் இருந்து சார்.
சார் தான், சோழரவி சார் தான் முக்கியமான காரணம். அவர் நீங்கள் எல்லாம் பெரியவங்களாம் வாழ்த்திட்டு போங்க.
ஆமாம்
இன்னும் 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 வர வர எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் பண்ணணும்.
எல்லாருக்கும் பண்ணி விட்டுருவோம்.
ஆமாம்.
வார வாரம் 12 ஆச்சு ஐடியா பண்ணி செஞ்சுட்டு இருக்கோம். இந்த வாரம் வந்துச்சு கொடுத்து விட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
போன வாரமே இதை கொடுக்குறது. போன வாரம் கொஞ்சம் ரூபா வரல, அதுக்கப்புறம் இந்த வாரம் பெஸ்ட் பையில 15,000 கொடுத்து விட்டேன்.
ஸோ அண்ணன் வந்து வார வாரம் கொடுக்குறேன்னு இருக்காங்க. சீனியர் சிட்டிசன் அத்தனை பேருக்கு வாங்கி கொடுக்குறது நம்மளோட கடமை. இல்லை, நீங்கள் வயசுல பெரியவங்க, நீங்கள் வந்து சாரை வாழ்த்தி வாயார வாழ்த்திட்டு போங்க.
போதும் போதும் போதும்.
எல்லாம் உள்ள விட்டியா நல்லா இருக்கும் சாமி.
சரி,
இந்த காரியம் நீங்கள் செஞ்சதுக்கு எங்கள் மாதிரி முதியோர்களுக்கு மிகப்பெரிய நன்றி.
இவருக்கே நன்றி சொல்லணும், இவருக்கே நன்றி சொல்லணும், இவருக்கே நன்றி சொல்லணும்.
பத்திரமா போயிட்டு வாங்க.
அதனால் இன்னைக்கு சாகிறமோ நாளைக்கு சாகிறமோ அப்படி இருந்தேன். பணம் கிடைக்குமா கிடைக்காதா சந்தேகத்தில் இருந்தேன். ஏதோ உங்கள் உதவியில் பணம் கிடைச்சிருச்சு. செத்தாலும் நிம்மதியாக சாகலாம்.
ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கணும், 100 வயசு இருக்கணையா நீங்க.
சரிங்க.
ஓகே. அன்பான நியோமேக்ஸ் முதலீட்டாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் சுந்தர் தியாகராஜனின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, நான் இந்த வீடியோவை ஏன் பதிவேற்றம் செய்திருக்கிறேன் என்று சொன்னால், இந்த ஒளிப்பதிவை பார்த்துவிட்டு ஐயோ பணம் போச்சே என்று விரக்தியில் பீதியில் இருந்து இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழப்போகிறோம், வாழலாமா வேண்டாமா என்று தங்கள் உயிரை மாய்த்து கொள்ள அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை ஊட்டும் விதமாக ஆறுதலாக இருக்கும் வண்ணமாகவே இந்த பதிவை நான் இட்டுள்ளேன். இதன் காரணமாக அவர் ஆறுதலடைந்து செட்டில்மெண்ட் நடக்க தொடங்கிவிட்டது, நமக்கு தருவார்கள் என்று காத்திருக்க அவர்களுக்கு ஒரு தெம்பை கொடுப்பதற்காகவே இதை பதிவிட்டுள்ளேன். வேறு ஒன்றுமில்லை தோழர்களே, யாரும் தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். நன்றி.